ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி தேவி பாகவதத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னால் நேற்று என்ன பார்த்தா ஞாபகம் இருக்கா? சுவாகா தேவி, ஸ்வதா தேவி, தட்சிணாதேவியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கதையெல்லாம் கேட்டதுமே நாரதர் வந்து நாராயணர்கிட்ட கேட்குறாரு, மாதவரே, தேவர்கள் தேவிகள் பலரின் உபாக்கியானங்களை கேட்டு மகிழ்ந்தேன். இது போலவே பிரகிருதி தேவியின் கலைகளான சஷ்டி தேவி, மங்கள சண்டிகை, மானசா தேவி உற்பத்தி சரித்திரங்களையும் நான் கேட்க விரும்புகிறேன் அப்படின்னாங்களாம். உடனே நாராயணர் சொல்கிறாரு, சஷ்டி தேவியானவள் பிரகிருதி தேவியின் ஆறாவது அம்சத்தில் பிறந்தவள், அதனால் அவளுக்கு சஷ்டி தேவி அப்படின்னு பேர் வந்தது. அவள் வந்து குழந்தைங்களுக்கு அதிஷ்டான தேவதை, பக்தர்களுக்கு புத்திர பேற்றை தருபவள், பாலர்களுக்கு நீடித்த ஆயுளை தருபவள், எப்போதும் குழந்தைகளின் பக்கத்திலேயே இருந்து காப்பவள். இவள்தான் கந்தபிரானுக்கு பிராண பிரியையாக விளங்கும் தேவசேனை என்பவளாகும். கேட்பவருக்கு மக்கட்பேரை தர வல்லவள். ஸ்வயம்புவ மனுவின் குமாரனான பிரியவிரதனுக்கு ஒரு குழந்தை பிறந்தது பிறந்தது. அந்த குழந்தை பிறந்ததுமே இறந்து விட்டது. இதனால் அவன் தன் உயிரை விட முயற்சிக்கும் போது சஷ்டி தேவியானவள் அவன் முன்னால் தோன்றி, நான் பிரம்மாவின் மானச புதல்வி, தேவர்களின் சேனாதிபதி, அதனால் என்னை தேவசேனை என்றும் அழைப்பார்கள், என் பிராணநாதர் கந்தப்பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு பிரியவிரதனோட மகனை உயிர்ப்பிக்க செய்து சஷ்டி பூஜையை நீ தொடர்ந்து செய்து வா அப்படின்னாங்களாம். உடனே பிரியவிரதனும் அந்த விரதத்தை தொடர்ந்து செஞ்சானாம். சஷ்டி விரத பூஜை செய்தால் புத்திர பேர் அற்றவர்களுக்கு புத்திர பேரும், குழந்தைகளுக்கு நோய் பீடித்திருக்கும் போது தாய் தந்தையரின் துதியை கேட்டால் ஒரு மாதத்திற்குள் குழந்தையை விட்டு நோய் அகன்றுவிடும் அப்படின்னு சொன்னாங்களாம். இனி வேத புகழ் பெற்றதும் அறிஞர்களால் காணப்பட்டதுமான மங்கள சண்டிகை உபாக்கியானத்தை சொல்கிறேன். அதிக சாமர்த்தியமும் அதிக கோபமும் உள்ளவளாகவும் கல்யாண காரியங்களை மங்களம் தருபவளாகவும் இருக்கும் தேவிதான் மங்கள சண்டிகை என்று வழங்கப்படுகிறாள். மனு வம்சத்தில் பிறந்த மங்களன் என்பவன் ஏழு தீபங்களுக்கும் அரசனாக இருந்தான். அவன் இவளை பூஜித்து இஷ்ட லாபம் பெற்றதால் மங்கள சண்டிகை அப்படின்னு பேர் வந்தது. மூர்த்தி பேதத்தால் துர்கா தேவியாகவும் மூல பிரகிருதியாகவும் இவள் விளங்குகிறாள். கிருபா சமுத்திரமாகவும் பெண்களுக்கு இஷ்ட தேவதையாகவும் இந்த தேவி திகழ்கிறாள். திரிபுர சங்கர காலத்தில் விஷ்ணு முதலான சகல தேவர்களுக்கும் திரிபுரங்களிலும் வெற்றி உண்டாவதற்காக சகல திரவியங்களாலும் பூஜித்து இந்த தேவியை போற்றினர். அப்போது மங்கள சண்டி துர்கா ஸ்வரூபிணியாய் தோன்றி, நீங்கள் பயப்பட வேண்டாம், ருத்ரமூர்த்தியால் திரிபுர வெற்றி உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிட்டாங்களாம். இந்த தேவியை பிரதி செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபட சகல மங்களங்களும் உண்டாகும் அப்படின்னு சொன்னாராம். இனி மானசா தேவின் உபாக்கியானத்தை சொல்கிறேன் கேள். காசிப்ப மகரிஷியின் மனத்தகத்தே தோன்றியதாலும் பரமாத்மாவான சர்வேஸ்வரனைய மனதால் தியானிப்பதாலும் இவள் மானசாதேவி என வழங்கப்படுகிறாள். இவள் சித்த யோகினியாய் மூன்று யுகம் தவம் செய்தாள். அப்போது தவத்தலத்தில் கட்டை போல் இருக்கும் அவளை பரமாத்மா விஸ்வ பூஜிதா அப்படின்னு கூப்பிட்டு அவளது கோரிக்கைகளை ஈடேற அருள் செஞ்சாரு. அவளை சகலரும் பூஜிக்க செய்து தானும் பாராட்டியதால் விஸ்வ பூஜிதா ஜெகத்கௌரி அப்படின்னு பேர் வந்துச்சு. சிவசிஷ்யானதால் சைவை என்றும் விஷ்ணு பிரியையாகையால் வைஷ்ணவி என்றும் பரீட்சித்து மன்னன் நடத்திய யாகத்தில் நாக சர்ப்பங்களை காப்பாற்றியதால் நாகேஸ்வரி என்றும் நாகபகினி என்றும் விஷத்தை போக்கும் சக்தியுடையவளாகையால் விஷஹரி என்றும் ஈஸ்வரரிடம் சித்த யோகத்தை அடைந்ததால் சித்தயோகினி என்றும் வழங்கப்படுகிறாள். அந்த தேவியை மகா ஞான வடிவினலாகவும் யோகஸ்வரூபிணியாகவும் மிருத சஞ்சீவினியாகவும் மகா ஞானமுடையவளாகவும் அறிஞர்கள் போற்றுகிறார்கள். ஆஸ்தீக முனிவருக்கு அன்னையானதால் ஆஸ்தீக மாதா என்றும், ஜரத்காரு முனிவருக்கு பிரியையாக இருந்ததால் ஜரத்காரி பிரியை என்றும் வழங்கப்படுகிறாள். ஜரத்காரு ஜெகத்கௌரி மானசா சித்த யோகினி வைஷ்ணவி நாகபகினி சைவி நாகேஸ்வரி ஜரத்காரு பிரியா ஆஸ்தீக மாதா விசஹரி விஸ்வ பூஜிதா என்ற இந்த பன்னிரண்டு நாமங்களையும் பூஜையின் போது எவன் ஒருவன் ஓதுவானோ அவனுக்கும் அவனது வம்ச பரம்பரைக்கும் சர்ப்பங்களால் பயம் இராது. கடைசியில் அவன் விஷ்ணுவோடு கூடியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு மானசா தேவியோட முழு கதையும் பூஜையும் பற்றி விரிவாக சொன்னாராம். இதெல்லாம் கேட்ட நாரதர் வந்து, முனிவரில் உயர்ந்தவரே, கோலோகத்திலிருந்து வந்த சுரபி என்ற தேவியார், அவளது வரலாறு என்ன அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு வந்து நாராயணர் சொல்கிறாரு, பசுக்களுக்கு அதிஷ்டானமானவளும் பசுக்களை முதலில் பெற்றவளும் முக்கியமானவளும் கோலோகத்தில் படைப்புக்கு முன்பு பிறந்தவளுமான சுரபியின் சரித்திரத்தை சொல்கிறேன் கேள் அப்படின்னு சொல்லிட்டு, பிருந்தாவனத்தில் ஒரு நாள் கிருஷ்ணர் கோபிகா ஸ்திரீகள் சூழ ராதாவுடன் ரகசியமாக விளையாண்டுட்டு இருந்தாராம். அப்போ வந்து அவருக்கு பால் குடிக்கணும் அப்படின்னு விருப்பம் வந்துச்சாம். உடனே அவர் லீலையாக தனக்கு பக்கத்தில் சுரபியை மனோரதம் என்ற பசு கன்றுகளோடும் சிறந்த பாலோடும் படைத்து உருவாக்கினாராம். அமுதத்தை விட சுவையாகவும் பிறப்பு இறப்புகளை நீக்குவதுமான சுரபி எனும் அந்த பசுவின் பாலை ஸ்ரீ தாமா என்பவள் ஒரு புதிய பாத்திரத்தில் கறந்தாள். அந்த பாலை கோகுல கிருஷ்ணர் அருந்தும் போதும் பால் பாத்திரம் உடைந்து நூறு யோசனை தூரம் ஒரு குளமாக நிறைந்தது. பூ உலகில் அதை பார்க்குளம் என்று கூறுவார்கள். அதாவது சிரசரஸ் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த குளம் கோபியருக்கும் ராதைக்கும் விளையாட்டுக்கு உரிய குளமாகி அது ரத்தினங்களால் நிறைவுற்று இருந்தது. காமதேனுவின் ரோமங்களிலிருந்து லட்சம் கோடி கோபாலர்களோடு லட்சம் கோடி காமதேனுக்கள் பிறந்தன. பிறகு அப்பசுக்கள் சந்ததி பெருகி மிகவும் விருத்தி அடைந்தன. அதனால் சகல உலகத்தினரும் காமதேனுவை பூஜிக்க துவங்கினர். அந்த பூஜையை மாலை நேரத்தில் தீபத்தோடு செய்ய வேண்டும் அப்படின்னு தர்மர் என்கிட்ட சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு காமதேனுவோட மூல மந்திரம், தியானம், துதி, பூஜாவிதி இதை பற்றியெல்லாம் ரொம்ப விரிவாக சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் கேட்ட நாரதர் வந்து, முனிசிரேஷ்டர், சம்சார பந்தத்தை நீக்குவதும் வேதங்களில் கூறப்பட்டுள்ளதுமான ராதா துர்கா தேவிகளின் சரிதையை எனக்கு சொல்லுங்க. அந்த தேவிகளோட மகிமையை கேட்டால் யார் உள்ளத்தில் தான் பக்தி ஏற்படாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதுக்கு வந்து நாராயணர் சொல்றாரு, வேதத்தில் சொல்லப்பட்ட ரகசியத்தை உனக்கு சொல்கிறேன். அது வெகு ரகசியமாகவும் சாராத் சாரமாகவும் பராத்பரமாகவும் இருப்பது. எனவே அதை சாதாரணமானவர்களுக்கு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா தேவியை பற்றியும் துர்கா தேவியோட பூஜை முறைகளை பற்றியும் ரொம்ப விரிவாக எடுத்து சொல்கிறாரு. இதோட ஒன்பதாவது ஸ்கந்தம் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு வந்து பத்தாவது ஸ்கந்தம் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? Okay, bye. Radhe Krishna.